பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. பழனியில் ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற பெயரில் நீதிமன்ற உத்தரவால் ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாக கூறி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கொட்டும் மழையிலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் கிரிவீதியில் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து வருவதாக திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் தொடர்ந்த வழக்கின் பேரில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற மதுரை கிளை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன் பேரில் இருந்த தரைக்கடைகள், தள்ளுவண்டிகள் அனைத்தும் அகற்றப்பட்டன. மேலும் கிரிவீதிகள் எந்தவிதமான வாகனமும் செல்லக்கூடாது என்று நீதிமன்றம் தடை விதித்ததால் அனைத்து பகுதிகளுக்கும் தடுப்புகள் அமைக்கப்பட்டது. மேலும் ஆக்கிரமிப்பு என்று தெரிவித்து இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இடித்து அகற்றப்பட்டது. இதனால் அடிவாரத்தில் ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதாக கூறி என் மண் என் உரிமை என்ற பெயரில் பொதுமக்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். தற்போது பழனி பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் கட்சி, ஜாதி, மதம் பேதமின்றி ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தின் போது பலத்த மழை பெய்த நிலையில் அனைவருக்கும் மழையில் நனைந்தவாறு குடைபிடித்தவாறு பங்கேற்று வருகின்றனர். மேலும் அடிவாரத்தில் அதிகப்படியான கடைகள் அடைக்கப்பட்டு தமிழக அரசு எந்த விஷயத்தில் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் போராட்டம் மேலும் அதிகரிக்கும் என்று போராட்டக் குழு தெரிவித்துள்ளது.
ஒரு ஆன்மீகத்துல வந்து ரொம்ப நாட்டமுடையவங்க. அன்னைக்கு இதே பழனி ஆண்டவன்ட்ட அந்த நவபாசன சிலை.
நடக்கிற நிகழ்வுகளை கண்ணுல பார்த்தா பிரிட்டிஷ்காரரை விட மோசமான நிலைமையில நம்மள பண்ணிக்கிட்டு இருக்கான். பட்டா இடத்துக்காரங்க இதெல்லாம் பார்க்கணும்னு எங்கேயும் நீங்க போக வேண்டாம். நம்மளை அடிமைப்படுத்துறது எல்லாம் பாட புத்தகத்துல, வரலாற்று புத்தகத்துல காதுல கேட்டிருப்போம். பட்டா இடத்துக்காரங்களோட பட்டாவை இடத்தோட புடுங்கன்னு ரொம்ப துடி துடித்து கொண்டிருக்கிறது. சிறைச்சாலை விட மிகவும் மோசமாக பட்டா இடத்தில் வைத்து வணிகம் செய்யக்கூடிய
தேவஸ்தானத்துக்கு கொடுத்த கோயிலுடைய சொத்து மதிப்பு அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் நிலம் கொடுத்தான். ஆனா இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு ஒரு துறை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய நிலம் நாலே முக்கால் ஏக்கர்.
பழனி ஒரு ஆன்மீக பூமி, தமிழகம் மிகப்பெரிய ஆன்மீக பூமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பராசக்தி சூரத்தனம் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்று துதிப்போம். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கும் பழனிவாழ் மக்கள் இனி எடுக்க போகின்ற அனைத்து போராட்டங்களுக்கும் எங்களது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் என்றென்றும் உடனிருந்து பாடுபடுவோம், போராடுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக.
அடுத்தபடியாக விவசாய சங்கத்தினுடைய சார்பாக திரு பாலு அவர்கள் சிறப்பு.
இல்லாதவன் எவன் கிடையாது, எல்லாத்தையும் வாழவை. நீ அண்ணா சட்டி மடத்தை எடுத்து அவங்களுக்கு ஏதாவது செஞ்சையா? ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கு அந்த குழந்தைகளை வச்சு அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. வாடகை கொடுக்க முடியல, வீடு கிடைக்கல. நீ இத்தனை வீட்டுக்கு எங்கட வீடு கொடுப்பா?
அந்த ரெண்டு கிலோமீட்டர்ல இங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வதற்காக ஒரு மூணு அடி கொடுக்க துப்பு இருக்கா? கிடையவே கிடையாது. ஏன் கொடுக்க மாட்டாங்க? மக்கள் உணரக்கூடிய தமிழகத்தினுடைய அத்தனை மக்களுக்கு நாங்க நல்லது செஞ்சிருவோம், எல்லா மக்களையும் நாங்க காப்பாத்திடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. பழனியில் இருக்க மக்களை கூட காப்பாத்த துப்பு இல்லாத ஒரு அரசு.
நீங்க எல்லாம் செத்து தொலைங்க, எதுக்கு வியாபாரத்துக்கு வரைக்கும்னா அவன் விழுந்து படி இருக்கும். நீ வீடு வச்சிருக்க, வீடு இல்லாம உங்களுக்கு இருக்கா? வீடு என்ன வீடு? வீடு இல்லாத.